2800 ரூபாய்க்கு ரெண்டே ரெண்டு T-Shirt try பண்ணலாம். நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம Peter England ஷோரூமுக்கு தாங்க வந்திருக்கோம். லாஸ்ட் டைமே இந்த ஷோரூம் விசிட் பண்ணியிருந்தோம். உள்ளே போனோடனே பார்த்தீங்கன்னா டெனிம் ஜீன்ஸ் கலெக்ஷன்ஸாக வச்சுருந்தாங்க. ஆஃபர்ஸ் என்ன இருக்குன்னு கேட்டப்ப ஒரு 2 ரோ ஃபுல்லாக வந்து துணி காட்டினாங்க. இந்த கபோர்டில் இருக்கிற எந்த 2 கிளாத் எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து 40% டிஸ்கவுண்ட் இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ உங்களுக்கு கேஷுவல் வியர்ஸ் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இந்த மாதிரி Peter England ஷோரூம்ஸை விசிட் பண்ணி ஏதாவது 2 கிளாத் எடுத்து 40% டிஸ்கவுண்ட் வந்து கிளைம் பண்ணிக்கங்க. நேராக டிஷர்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ T-Shirt collections பார்க்குற கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்தாங்க, அழகாக இருந்துச்சு. சரி, இதில் எந்த T-Shirt வாங்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்த பார்த்தீங்கன்னா இந்த ஒரே மாதிரி இருக்கிற இந்த பேட்டர்னில் இருக்கிற ப்ளூ கலர்ஸ் T-Shirt வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ப்ரைஸ் வந்து 1399 ஒரு T-Shirt. சரி ஓகே அப்படின்னு இதில் 2 T-Shirt வந்து வாங்கிட்டேன். லைக் அதில் ஒன்று இதில் ஒன்று. இந்த டிஷர்ட்டில் ஒரு இது என்னென்னா, இது எனக்கு கிடையாது, இது எங்கள் அண்ணாக்கு வாங்கினது. ஸோ ரிட்டர்ன் இருக்கா இல்லையான்றதை கேட்டாச்சு. 15 டேஸ்க்குள்ள ரிட்டர்ன் பண்ணிக்கலாம். டேகை கட் பண்ணக்கூடாதாமல் ஒரிஜினல் பில்லை வந்து கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொன்னாங்க. இதில் ஏதாவது நம்ம மாற்றி பண்ணுறா ரிட்டர்ன் எடுத்துக்க மாட்டாங்களாமா. இந்த மாதிரி ஜாலியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.